எப்படி திராவிட இயக்கம் மாதிரி அது ப- பட்டியலினத்தவருக்கான இயக்கமாக அதை மாற்றிக்கிட்டு வர்றாரு.
ம்.
பட்டியலினத்தவருக்கு சம உரிமை கிடைக்கணுங்கிற வ- அது அந்த இயக்கம் அதில் வந்து பதவி இருந்தால் ஒரு உ- உ- உதவி இருக்குமுங்கிறதுக்காக அது பதவிக்காகவே நாங்கள் அந்த இயக்கத்தை நடத்துகிறோங்கிறது அவர் தெளிவாக இருக்கார்.
ஆரம்ப காலகட்டத்தில் அந்த கட்சிக்கு ஒரு தலித் அமைப்புன்ற ஒரு பேர் இருந்தது, அது உண்மைதான். ஆனால் காலப்போக்கில் அவர் என்ன சொன்னார்னா, இது ஒரு ஒரு பொதுவான கட்சியா மாறணும், அனைத்து சாதியினருக்குமான ஒரு கட்சியா மாறணும்.
இப்போதானே வந்து தன்னுடைய நோக்கங்களை போய் விரிவாக்கி இருக்கிறாரு.
ம்.
விரிவாக்க விரிவாக்கின பிறகு அவருக்கு எவ்வளோ தூரத்துக்கு அதுக்கான ஆதரவு கிடைக்குதுங்கிறத பார்க்கணும்ல. சொன்ன உடனே அதை அக்செப்ட் பண்ணிடுவாங்கன்னு நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்? இப்படியெல்லாம் கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாகிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில் திமுகவில் வந்து எந்த பிச்சரும் இல்லாமல் அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குது.
ம்.
மற்றவங்கெல்லாம் வந்து சேர்ந்தவங்க சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி வந்து இப்போ பேச்சுவார்த்தை முடிவடையாமல் இருந்து ரெ- ரெண்டே பேர் தான், விசிகாவும் காங்கிரஸும் தான்.
இல்லை, தேமுதிகலாம் பேசுறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி.
அது யாரு?
ம்.
தேமுதிகவும் பாமா பாமகவும் அவங்கள நம்பிக்கிட்டு எப்படி இறங்க முடியும்? மண் குதிரை நம்பி ஆற்றுல இறங்குற கதையில் அவங்க ரெண்டு பேரும் எப்போ வேணாலும் க இடத்த மாற்றிட்டு போவாங்க. க தேர்தலுக்கு முந்தின நாள் கூட அவங்க கூட்டணி மாற்றுற கதையை நம்ம தேமுதிகவில் பார்த்துருக்கோம். கலைஞர் கூட பேசிக்கிட்டே இருந்துட்டு அடுத்த ஆளுகிட்ட போய் போன ஆளுங்க தானே அவங்க. திமுக மாற்றா இருந்தது. திமுக மாற்றா வர்றதுக்கு எம்ஜிஆரால தான் முடியும். கலைஞரை எதிர்க்கிறதுக்கு எம்ஜிஆரால தான் முடியும்.
ம்.
ஜெயலலிதா அந்த அதே மினுமினுப்புல அப்படியே வந்தாங்க. அந்த ஜொலிப்புலேயே அந்த ஜிகினாவிலேயே வந்து நின்னாங்க. ரெண்டு தடவை தப்பிச்சாங்க, மூணாவது தடவை காணாம. தேர்தல் ஆணையரை கையில் வச்சுக்கிட்டு வாக்கேந்திரத்தை பயன்படுத்தி ஜெயிக்கிறது. அப்படி இல்லைன்னா கா வெற்றி பெற்றவர்களுக்கு எதிர்ப்பாக வழக்கு போட்டு அஹ், நீதிமன்ற நீதிபதிகளை கையில் வச்சுக்கிட்டு அதை அவங்கள தேர்தலை நிற்க விடாம பண்ணுறது. அப்படியே ஜெயிச்சு வந்துட்டாங்கன்னா காசு கொடுத்து வாங்குறது. இப்படி தானே பாஜக நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது.
கிராண்ட் ஒன் பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சார், தமிழ்நாட்டில் இந்த மக்களவைத் தேர்தலுக்காக கூட்டணி போயிட்டுருக்கு. ஒரு ஒரு பக்கமும் அதிமுக, பாமக, தேமுதிகன்ற ஒரு கூட்டணியை பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் திமுக, விசிக, இவங்க மதிமுகன்ற ஒரு பேச்சு பொருள் போயிட்டு இருக்கு. பெருசாக எதிர்பார்த்தது மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது விசிகாக தான் அதிகமாக நடக்கும். ஒரு மூன்று சீட்டுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. மூன்று சீட்டுக்கு விசிகா சேர்ந்த திருமாவளவன் அவர்கள் கூட ரொம்ப பிடிவாதமாக இருந்தார். ஆனால் கடைசி நேரத்தில் ரெண்டு சீட்டுக்கு ஒத்துக்கிட்டாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல் அவங்க எத்தனை சீட்டில் இருந்தாங்க இது வரலும்?
இதுக்கு முன்னாடி ரெண்டு சீட்டு தான் இருந்தாங்க, குறைக்கல.
அது குறைக்கல இல்லை, அது கேட்ட சீட்டு கொடுத்துட்டாங்கல்ல.
ம்
அவங்களுக்கு அவங்களுக்கு இருக்கிற சீட்டை அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க.
ம்
ஒவ்வொருத்தரும் அதிகப்படுத்தி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் திமுகக்குன்னு சீட்டே எல்லாம் போயிடுங்க.
ஓகே ஓகே ம்
அது ஒன்று இருக்குல்ல. அது இன்னொரு என்ன பாயிண்ட்டுனாக்கா,
ம்
திருமாவளவன் அவர்கள் பேசும்போது ஒரு கூட்டத்தில், அவருடைய கூட்டத்தில் நான் கலந்துக்கிட்டு இருக்கேன். அதில் அவர் அந்த இதில் பேசும்போது சொன்னார், அரசியல் பதவிகளுக்காக நடத்துகின்ற இயக்கம் அல்ல இது, சமுதாய மாற்றத்துக்காக நடத்துகின்ற இயக்கம்.
ம்
இதில் அரசு பதவி கிடைக்கலன்னாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன்னார்.
Okay okay.
அதில் அவர் தீவிரமாக இருக்கார். அதாவது ஒரு எப்படி திராவிட இயக்கம் மாதிரி அதை பட்டியலினத்தவருக்கான இயக்கமாக அதை மாற்றிக்கிட்டு வர்றார்.
ம்
பட்டியலினத்தவருக்கு சம உரிமை கிடைக்கணுங்கிற அது அந்த இயக்கம், அதில் வந்து பதவி இருந்தால் ஒரு உதவி இருக்குங்கிறதுக்காக, அது பதவிக்காகவே நாங்கள் அந்த இயக்கத்தை நடத்துகிறேங்கிறது அவர் தெளிவாக இருக்கார்.
ம்
ஆக அவருடைய பார்வையும் நோக்கமும் விச விசாலமாகிட்டே போகுது.
ம் ஓகே ஓகே ம்
பரந்த மனப்பான்மையோட போகிறார். ஒரு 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 குறிப்பிட்ட இதுக்கு தன்னை அடக்கிக்காம இன்னும் விரிவாக்கிக்கிட்டு போகிறார் தன்னுடைய ஏரியாவை.
ம் ம்
அந்த வகையில் இருக்கும்போது இது பதவி இருந்தால் இன்னும் சுலபமாக இருக்குங்கிறதுக்கு தான் வர்றார் அப்படின்னு அவர் ஏற்கனவே அதை தெளிவாக சொல்லியிருக்கிறாரு.
ம்
அதனால் இதில் வந்து அவங்களுக்கு வந்து இன்னும் பெரிய மன வருத்தம் இருக்குமா இருக்கும்.
இல்லை சார், அவர் நீங்கள் சொன்ன மாதிரி அவருடைய பார்வை விரிவாக்கம் ஆகிட்டே இருக்குன்றீங்க. ஆரம்ப காலகட்டத்தில் அந்த கட்சிக்கு ஒரு தலித் அமைப்புன்ற ஒரு பேர் இருந்தது, அது உண்மைதான். ஆனால் காலப்போக்கில் அவர் என்ன சொன்னார்னா, இது ஒரு ஒரு பொதுவான கட்சியாக மாறணும், அனைத்து சாதியினருக்குமான ஒரு கட்சியாக மாறணும். ஏன்னா இந்த கட்சியில் பார்த்தீங்கன்னா பொறுப்பாளர்கள்லாம் வன்னியர்லேருந்து இருக்காங்க, மற்ற மாற்று சமுதாயத்தினரும் கூட இந்த கட்சியில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ரெண்டு தனி தொகுதி ஒரு பொது தொகுதின்னு கேட்குறாங்க. மீண்டும் தனித்தொகுதி மட்டுமே ஒதுக்குவதனால தலித் கட்சியாகவே அதை பார்க்குறாங்களோ திமுக?
இப்போதானே வந்து தன்னுடைய நோக்கங்களை விரிவாக்கி இருக்கிறாரு.
ம்
விரிவாக்க விரிவாக்கின பிறகு அவருக்கு எவ்வளோ தூரத்துக்கு அதுக்கான ஆதரவு கிடைக்குதுங்கிறத பார்க்கணும்ல. சொன்ன உடனே அதை அக்செப்ட் பண்ணிடுவாங்க நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்?
ஓகே.
தேர்தல் சமயத்தில் சொல்கிறாரு. அதுக்கு அதுக்கு வந்து மக்கள் மத்தியில் என்ன ஆதரவு இருக்குங்கிறது தெரிஞ்சதுக்கு பிறகு தான் அந்த அவர் கோரிக்கையின் அடிப்படையில் சீட்டை ஒதுக்க முடியும்.
ம் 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 ம்
இன்னும் அந்த அளவில் அவர் வந்து அதிகப்படுத்திக்கிட்டு போனாருன்னா அவர் திமுகவுக்கு சமமான ஒரு கட்சியாக கூட மாறலாம் இல்லை.
ம் ம்
அப்போ அவர்கிட்ட கூட்டணி பேசுறதுக்கு கூட போகலாம் இல்லை.
ம்
அதையெல்லாம் கூட அவர் நினைக்கலாம் இல்லை. அப்படி போகிற ஒரு கட்சிக்கு க அப்படி தான் வைகோ வெளியே போனார், பல பேர் போனாங்க. அது அது அந்த மாதிரி எண்ணங்கள்ல அவர் போயிட்டு இருக்கலாம். தேசிய அளவில் அதை விரிவாக்கலாம், அவர் அப்படி போயிட்டு இருக்கலாம். அப்படி போகும்போது அவர்கிட்ட கூட்டணி பேசுகிற அளவுக்கு அது வளரலாம்.
ம்
அப்போ அடுத்த தேர்தலில் தான் அவர் இதை வந்து கேட்க முடியும். இப்போ இந்த தேர்தலுக்கு முன்னாடி தான் அவர் சொல்லியிருக்கிறார்.
ம்
போன தேர்தலையே சொல்லியிருந்தாங்க, இந்த தேர்தல் அந்த அடிப்படையில் கேட்டிருக்கலாம். இப்போ தான் அவர் அதை சொல்கிறார்.
அதில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறவர் வந்து ஒரு முஸ்லீம் தான் இருக்கார்.
ம்.
ஒரு ஷாநவாஸுங்கிற ஒரு முஸ்லீம் இருக்கார்.
இஸ்லாமியர் இருக்காங்க. ஆமா.
அந்த மாதிரி மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் அதில் எம்எல்ஏக்களாக எல்லாம் இருக்காங்க.
எம்எல்ஏ இருக்காங்க.
அதனால் அது கொஞ்சம் விரிவாக்கிட்டு போகிறாங்க, விரிவாக்கிக்கிட்டு போகிறாங்க.
ம்.
அது மக்கள் மத்தியில் அந்த ஆதரவு வந்ததுன்னா அதுக்கு பிறகு அடுத்த தடவை கேட்கும்போது அதுக்கான தக நாடா ச சட்டமன்ற தேர்தலில் அந்த அடிப்படையில் அவங்களுக்கு சீட்டு ஒதுக்கலாம்.
ம். ம். ம்.
நாடாளுமன்றத்துக்கு இருக்கிறது நாற்பதே இடம்.
ம்.
அதில் எல்லாத்துக்கும் இது இது மாதிரி பிரித்து கொடுத்துட்டாங்க. அப்புறம் திமுக என்ன பண்ணும்?
ம்.
அதையும் யோசிக்கணும் இல்லை. இன்றைக்கி அவங்க தானே பெரிய கட்சி, என்ன சொன்னாலும்
இல்ல, இது ஏன் இந்த கேள்வி வருதுன்னா, சமீப காலத்துல காங்கிரஸ் கட்சியை விட அதிகமான பலத்தை இங்க வந்து விசிகா காட்டுது. ஒரு மாநாடை போடுறாங்க, ஒரு மாநில மாநாடு போடுறாங்க, அவ்வளோ கூட்டம் கூடுது. அதே மாதிரி திமுகவுடைய கூட்டணி கட்சியில இன்னைக்கு நல்ல ம மவுசா நிறைய கூட்டங்களை சேர்க்கிற ஒரு அமைப்பா இருக்கிறது பார்த்தா அது விசிகா தானே. அப்போ அவங்களுக்கு மூணு கொடுக்கறதுல என்ன தவறு அப்படின்ற ஒரு பொதுவான ஒரு கேள்வி வருது.
என்ன தவறுங்கிறது ஒன்று யா எல்லாம் தவறே கிடையாது.
ம்.
கொடுக்கறதுக்கு கையில் இருக்கணும் இல்லை, அவ்வளோதான்.
ஓகே. ஓகே.
தவறு என்ன இருக்குது? நீங்கள் நாற்பது கூட கேட்கலாம்.
ம்.
அந்த அளவுக்கு நீங்கள் வளர்ந்துட்டீங்கன்னா நீங்கள் என்னத்து கூட்டணிக்கு வர்றீங்க?
ம்.
அதுவும் இருக்குது, அந்த கேள்வி இருக்குதுல்ல. இவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்துட்டீங்க, காங்கிரஸோட பெருசாக வளர்ந்துட்டீங்க, அந்த அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு தைரியம் இருக்கும்போது நீங்கள் ஒரு கூட்டணி நீங்கள் தனியாக ஆரம்பிக்கக்கூடாது, அந்த ஒரு கேள்வி வரும் இல்லை.
ம். ம். ம்.
அதெல்லாம் பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இது வந்து என்னன்னா, திமுக கூட்டணியில் எந்த குழப்பமும் இல்லாமல் போய்கிட்டே இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு எல்லாரும் பேசுகிறாங்க.
ம். ஆமா.
அதே பாஜக கிட்ட பெரிய பெரிய மகத்தா இந்தியாவினுடைய மிகப்பெரிய கட்சிகள்லாம் வந்து சேர்ந்துருச்சு. அதையும் பார்த்துட்டோம் நம்ம. ஒரு ஒவ்வொரு கட்சியிலையும் பத்து நாலு கோடி பேர் அஞ்சு கோடி பேர் உறுப்பினர் உள்ள தலைவர்கள்லாம் வந்து சேர்ந்ததை பார்த்துருக்கோம். இப்படியெல்லாம் கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாகிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில் திமுகவில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குது.
ம்.
மற்றவங்களாம் வந்து சேர்ந்தவங்க சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி வந்து இப்போ பேச்சுவார்த்தை முடிவடையாமல் இருந்து ரெண்டே பேர் தான், விசிகாவும் காங்கிரஸும் தான்.
ம்.
காங்கிரஸ் வந்து எப்படி அப்போ தயாளு மாலை வந்து ஜெயிலில் தழுவெல்லாம் சொல்லி அட்டகாசம் பண்ணி காங்கிரஸ் அதை பண்ணி அதிக சீட்டை வாங்குச்சு. வாங்கினதுக்கு பிறகு என்னாச்சு?
தோத்து தான் போனாங்க.
அவங்க முப்ப நாற்பது இடம் கேட்டாங்க, முப்பத்து இடங்களில் தோ முப்பத்தெட்டு இடங்களில் தோத்தாங்க. அன்றைக்கி அடங்கி போன காங்கிரஸ் தான். மறுபடியும் அதே பிரச்சனைக்கு வந்தால் கழட்டி விட்டுற வேண்டியது தான். போகணும் போக போக வேண்டியது போய்க்க வேண்டியது தான், அவ்வளோதான் பண்ண.
ம். ம்.
அப்படி சொன்னாக்கா இறங்கி வரப்பாங்க, ஒன்றும் வா இல்லாட்டி போ, அவ்வளோதான்.
ம்.
நீ தான் மத்தியில் அரச அரசமைக்கணுன்ற ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில் உனக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி லோக்கல் தலைவர்களுடைய ஆசைகள்லாம் வச்சுக்கிட்டு இது பண்ணிங்கன்னா அனுபவிக்க வேண்டியது, அதை பார்த்துக்க வேண்டியது. இதுல எல்லாம் தயவு தட்சணை கேட்க வேண்டியது. ஆனால் இப்போ இந்த இந்த கூட்டணியில் இந்த மாதிரி ஒரு குழப்பம் வருது, இட ஒதுக்கீட்டில் தகராறு வருதுன்னாவே என்ன அர்த்தம்?
ம்.
அந்த கூட்டணி வந்து வலுவா வலுவான கூட்டணியாக இருக்குதுன்னு தானே அர்த்தம்.
இருக்குதுன்னு அர்த்தம்ன்றீங்க.
அது இப்போ என்கிட்ட வந்து கூட்டணி சேர்த்துறா வர்றாங்க, எத்தனை சீட்டு வேணும், பதினஞ்சு சீட்டு எடுத்துக்கோ. ஏன்னா எனக்கு என்ன ஆக போகுது, நான் ஒரு கூட்டணி பேச வந்தது எனக்கு பெரிய விஷயம் இல்லை. அப்படி தான் இப்போ பாஜக இருக்குது. என்கிட்ட கூட கூட்டணி பேசுறதுக்கு வந்திருக்காங்கன்னு வரிசையாக ஒரு பத்து தலைவரை காட்டுறாங்க, சிரிப்பாக தான் வருது.
அது அதெல்லாம் நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல, அதெல்லாம் நான் பேச விரும்பலை, சொல்ல விரும்பலை.
இது ஜான் பாண்டியன் பண்றவங்க இருக்காங்க, ஜி கே வாசன் இருக்காங்க. ஆ. ம்.
அவங்கெல்லாம் ஊரே சிரிக்குது, ஐயோ இவ்வளோ பெரிய கட்சிகள்லாம் வந்திருக்காங்களான்னு.
ம். ம். ம்.
எங்ககிட்டையும் கூட்டணி இருக்குதுன்னு காட்டிக்கிட்டு போகிறாங்க. அது மாதிரி இல்லையே. இது வெற்றி பெறுகிற கூட்டணியாக இருக்கிறதுனால தானே இந்த பே இதே நடக்குது. அதே இப்போ அதிமுக ஒரு காலத்தில் வாழ்ந்த கட்சி இன்றைக்கி அது எப்படி இருக்குது? கூட்டணிக்கு பேசக்கூட வர மாட்டேங்கிறாங்களே.
இல்ல, தேமுதிகலாம் பேசுறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி.
அது யாரு?
ம்.
தேமுதிகவும் பாமா பாமகவும் அவங்கள நம்பிக்கிட்டு எப்படி இறங்க முடியும்? மண் குதிரை நம்பி ஆற்றுல இறங்குற கதையில் ரெண்டு பேரும் எப்போ வேணாலும் க இடத்த மாற்றிட்டு போவாங்க. க தேர்தலுக்கு முந்தின நாள் கூட அவங்க கூட்டணி மாற்றுற கதையை நம்ம தேமுதிகவில் பார்த்துருக்கோமே. கலைஞர் கூட பேசிக்கிட்டே இருந்துட்டு அடுத்த ஆளுகிட்ட போய் போன ஆளுங்க தானே அவங்க.
ம்.
அது தே அவங்கக்கிட்ட கூட்டணி பேசி முடித்தா கூட தேர்தல் வரையில் அவங்க தொடர்ந்து இருப்பாங்களாங்கிறது யாருக்கும் தெரியாது.
ம்.
பாமகவும் சரி தேமுதிகவும் சரி, எந்த நேரத்தில் அவங்க விட்டுட்டு வேறு கட்சி கூட போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
Okay okay okay.
அவங்களுக்கு அவங்க ஆதாயத்தை பார்க்குற ஆளுங்க.
ம்.
கொள்கையை தே பாமகவுக்காவது ஒரு கொள்கை இருக்குது, வன்னியர்களுக்காக எங்கள் ஜாதிக்கு என்ன இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்கன்னு இன்னும் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். ம்.
வன்னியர் வன்னியர்களுக்காக மிகுதியாக இருக்கிற கட்சி அப்படிங்கிற முறையில் வன்னியர்களுக்காக அவங்க பாடுபடுவாங்கன்னு நாமளும் நம்புகிறோம், அந்த வன்னிய இன மக்களும் கொஞ்சம் நம்புகிறாங்கன்னு நினைக்கிறோம்.
ம்.
தேமுதிகவுக்கு என்ன லட்சியம்? எந்த கொள்கையின் அடிப்படையில் இப்போ அவங்க தேர்தலில் நிற்கிறாங்க? எதுக்காக அவங்க தேர்தலில் நிற்கிறாங்க? அந்த கட்சி எதுக்காக நடந்துகிட்டு இருக்கு?
ஊழலை ஒழிப்போம்னாங்க.
ஏன் மற்றவெல்லாம் ஊழலை வளர்ப்போம்னு சொன்னாங்க. எந்த கட்சி ஊழலை வளர்ப்போம்னு சொன்னாங்க? இவங்களை தவிர ஊழலை ஒழிப்போம் அப்படின்னு சொல்கிறீங்க, ஊழலை வளர்ப்போம்னு சொல்கிற கட்சி இருக்குங்க, எதிர்த்து ஓட்டு போடுங்க.
ஓகே.
எல்லா கட்சியும் அதாங்க சொல்லுது, நல்லாட்சி தருவோம், நாட்டு நாட்டு மக்களை சே எம்ஜிஆர் ஆட்சி தருவோம்.
ம். எம்ஜிஆரின் ஆட்சி தருவோம்.
அது அதில் வேடிக்கை என்னன்னா எம்ஜிஆர் ஆட்சி தருவோம்னு சொல்லிட்டு பாஜகவும் சேர்ந்து சொல்லுது. எம்ஜிஆர் ஆட்சியே ஒழிச்சு கட்டினது அவங்க தான். தேமு அதிமுக காணாம அடிச்சதே அவங்க தான்.
ம்.
அவங்களே எம்ஜிஆர் படத்தை போட்டுக்கிட்டு இது பண்ணுறாங்க. இது இன்னும் இன்னும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா எம்ஜிஆரை காட்டினாக்க இன்னும் ஓட்டு ஓடுவோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த காலமெல்லாம் போயிடுச்சு.
இப்போ இப்போ விழாதா சார்? எம்ஜிஆர் ஃபோட்டோ வச்சா விழாதா?
என்ன மாதிரி வயசான சில பேர் இருக்காங்க.
ஓகே.
இப்போ ரஜினிகாந்த் வந்து ஏன் அரசியலுக்கு வரல? அவரு அவருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு.
ம்.
நாம் ஏதோ இருக்கிறோம், சில ஊடகங்கள் வந்து நமக்கு விளம்பரம் கொடுக்கறத வச்சு தான் நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அது நல்லா தெரிஞ்சு போச்சு. இப்போ அவருடைய கடைசியாக வந்த படம் அட்ரஸ் இல்லாமல் காணாமல் போச்சு. அவ்வளோதான், அவங்க சீசன் ஓவர். எம்ஜிஆர் சீசன் போய் ஜெயலலிதா வரும்போது அந்த அவரை எம்ஜிஆர் ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்கல்ல, அப்போவே அவருடைய கருத்துக்கள் எண்ணங்கள் எல்லாமே காணாமல் போயிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க காணாமே போயிட்டாங்க.
ம்.
பழனிசாமியோ பன்னீர்செல்வமோ எம்ஜிஆர் எங்கே பேசுனாங்க? எங்களுக்கு அம்மாவை தான் தெரியும்ட்டாங்க.
ஓகே ஓகே.
அவ்வளோதான். அம்மா இன்னைக்கு இல்லை, அப்புறம் எங்கே இருக்குது? பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லையே.
ம்.
திமுக மாற்றா இருந்தது. திமுக மாற்றா வர்றதுக்கு எம்ஜிஆரால தான் முடியும். கலைஞரை எதுக்கிறதுக்கு எம்ஜிஆரால தான் முடியும்.
ம்.
ஜெயலலிதா அந்த அதே மினுமினுப்பில் அப்படியே வந்தாங்க. அந்த ஜொலிப்புலேயே அந்த ஜிகினாவிலேயே வந்து நின்னாங்க.
ம்.
ரெண்டு தடவை தப்பிச்சாங்க, மூணாவது தடவை காணாம போயிட்டாங்க. அவ்வளோதான்.
இன்றைக்கி அவங்க மேலே ஆயிரக்கணக்கான குற்றச்சாட்டுகளை சொல்லி அவங்கள காணாம அடித்து க இது பண்ணிட்டாங்க. அதனுடைய விளைவுதான் அந்த கட்சி தானேங்க போன தடவை நின்றுச்சு எலெக்ஷனில். திமுகவுடைய மிகப்பெரிய இதாக நின்று அந்த கட்சி எம்எல்ஏ எலெக்ஷனில் என்னாச்சு, எம்பி எலெக்ஷனில் என்னாச்சு, அதுக்கப்புறம் நடந்த எந்த எலெக்ஷனில் என்னாச்சு, இவங்களுடைய கூட்டணி ஈரோட்டில் என்னாச்சு உங்களுக்கு? எழுபது எழுபது ஆயிரம் ஓட்டுகள் வித்தியாசமே எழுபதாயிரம் ஓட்டுன்னா எவ்வளோ மகத்தான அதில் பாதாளத்தில் விழுந்திருக்கிறது.
ம்.
இது ஈரோடு தேர்தல் நல்ல கோடி காட்டியிருக்குல்ல.
ம்.
அப்புறம் அந்த அந்த கூட்டணியை வச்சுக்கிட்டு என்னத்தை நீங்கள் வியாபாரம் பண்ண முடியும்?
இப்போ ஒரு சில விமர்சனங்கள் ஓடுது இந்த கூட்டணி பேரம் பேசுறதுல. அதுவும் குறிப்பா திமுகவை நோக்கி தான் அந்த விமர்சனம் ஓடுது. ஆஹ் தலித் அமைப்புகளை மதிக்காத திமுக, குறிப்பா திரு திருமாவளவனை வந்து கிள்ளுக்கிரையா பாக்குறாங்க அப்படின்றது. அப்புறம் திருமாவளவன் அடமானம் வச்சுட்டாரு, மீண்டும் தலித்துகளுடைய உரிமையெல்லாம் அடமானம் வச்சுட்டாருன்னு திருமாவளவன் மேலையும் ஒரு சில குற்றச்சாட்டுகள் வருது. இந்த குற்றச்சாட்டை வரும்பொழுது நீங்க எப்படி இதை பாக்குறீங்க?
அப்படி வச்சா தான் முடியும். அது எப்படியாவது பிரிஞ்சிருவாங்கன்னு பார்த்தாங்க, உடைக்கிறதுக்கு பார்த்தாங்க, முடியல, போய் சேர்ந்துட்டாங்க.
உடைக்கணுன்றதா?
இப்போ திருமாவளவன் மேலே பழி போட்டுட்டு இதெல்லாம் யார் போடுறானாக்க பாஜக ஐடி விங்காக இருக்கும்.
ம்.
அவங்க தான் இந்த கருத்தெல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. ஒன்று சே சே சேர விடாமல் பார்க்கறது, சேர்ந்துட்டாங்கன்னா சேர்ந்ததை கே கேவலப்படுத்தி இது பண்ணுறது.
ம்.
அவங்க ஐடி விங்க அதுதானே பண்ணிக்கிட்டு இருக்குது.
ம்.
அது அது அவங்களுடைய வேலையாக தான் இருக்கும். வேறு யார் இருக்க முடியும்? ஏன்னா நம்ம கை அவங்க க அவங்களுடைய பல பல்வேறு வகையான உத்திகளில் ஒன்று வாக்கு எந்திரத்தை பயன்படுத்தி அதில் இது பண்ணுறது, தேர்தல் ஆணையரை கையில் வச்சுக்கிட்டு வாக்கு எந்திரத்தை பயன்படுத்தி ஜெயிக்கிறது.
ம்.
அப்படி இல்லைன்னா கா வெற்றி பெற்றவர்களுக்கு எதிர்ப்பாக வழக்கு போட்டு நீதிமன்ற நீதிபதிகளை கையில் வச்சுக்கிட்டு அதை அவங்கள தேர்தலை நிற்க விடாமல் பண்ணுறது.
ம்.
அப்படியே ஜெயிச்சு வந்துட்டாங்கன்னா காசு கொடுத்து வாங்குறது. இப்படி தானே பாஜக இந்த நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
அவங்களுக்குன்னு யார் இருக்கா ஆதரவு?
ம்.
இப்படிப்பட்ட கதைகளை இப்போ கிளப்பி விட்டா தான் பார்த்தீங்களா உங்கள் உங்கள் ஏனத்தையே காட்டி கொடுத்துட்டார் பார்த்தீங்களா. எனக்கு திருமாவளவன் இப்போ கேவலப்படுத்த பார்க்குறாங்க.
ம்.
ரஜினிகாந்த் இவங்க பிடியில் சிக்கலைன்ன உடனே அவர்கிட்ட இருந்த சூப்பர் ஸ்டாரை பிடுங்கி விஜய் கொடுத்தாங்கல்ல, அவங்க வேலை தானே அது. என்கிட்ட இல்லைன்னா உங்கள்கிட்ட இருக்கிற சூப்பர் ஸ்டாரை பிடுங்கி விடுவேன் அப்படின்னு பயமுறுத்துனாங்க. அவர் கவலைப்பட்டுக்கல. அதை விஜய் வாங்கி போட்டுக்கிட்டாரு. போட்டுக்கிட்டு தானே என்ன ஆனார், இன்றைக்கி விஜய் காணுமே, ஆளையே காணுமே, எங்கே போனார் தெரியல.
இல்லை சார், படம் நடிச்சிட்டு தானே சார் இருக்காரு அது.
அதை பற்றி இப்போ செய்தி முதல்ல எப்படி வரும் செய்தி இது ஒன்று ஒன்றுமே காணும்.
ம். இல்லை, இன்னும் அப்டேட் வந்து தான் சார் இருக்குது. கோட்டோட அப்டேட்லாம் தரேன்னு சொல்லியிருக்காங்க.
பார்ப்போம் என்ன வரான்னு பார்ப்போம்.
ம். ம்.
ஸோ அவர் விஜய் அந்த அந்த சூப்பர் ஸ்டாரை அவரை பிடிங்கி போட்டாங்க. இப்போ சூப்பர் ஸ்டார் விஜய்னு போட்டுருவாங்களே இந்த தடவை.
ம்.
இதெல்லாம் பயமுறுத்தல், இதெல்லாம் பாஜகவுடைய வேலைகள்.
கூட்டணியை உடைக்கிறதுக்காக இந்த மாதிரியான கருத்துலாம்.
ரஜினிகாந்த் செய்திகளை பரப்பி விடுறது வழக்கமாக உள்ளது தான்.